Welcome to Amma's Kutty Kitchen. Idli தோசைக்கு பதில் மார்னிங் டிஃபனாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பொடி பொடியாக நறுக்கி ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. சாப்பர் இருந்ததுன்னா நீங்கள் அதிலே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் முட்டைக்கோசு துருவி போட்டுக்குங்க. இதே மாதிரி ஒரு கேரட்டை துருவி போட்டுக்குங்க. அரை டம்ளர் காய்ச்சின பாலை சேர்த்துக்கணும். அடுத்தது இது கூட மூணு முட்டையை உடச்சி அதில் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஹெல்த்தியாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் பவுடர் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுடுங்க. இதை கலர்னதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்குங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை தவா போட்டுக்குங்க. லேசாக எண்ணெய் தடவிக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை தோசை மாதிரி ஊற்றிக்குங்க.
ரொம்பவும் மொத்தமாக ஊற்றாமல் மெலிசாகவும் ஊற்றாமல் மீடியமாக ஊற்றிக்குங்க. ஒரு பக்கம் வெந்ததும்
இது மாதிரி மடித்து மடித்து ரோல் பண்ணிக்கணும். இது மாதிரி ரோல் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு நிமிஷம் ஆயில் அப்ளை பண்ணி திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. இப்போ வெந்துடுச்சு, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். மீதமுள்ள மாவையும் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்குங்க. இது வேகிறதுக்குள்ளே இன்றைக்கான கிச்சன் டிப்ஸை பார்த்துடலாம். டீ கழுவுற பாத்திரம் எப்போவுமே விளக்கறதுக்கு சிரமப்படுவோம். அதில் கல் உப்பை கொஞ்சம் போட்டு விளக்குனிங்கன்னா கரையெல்லாம் ஈஸியாக கழுவிடலாம். பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுவும் வெந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.